வணக்கம் நண்பர்களே! வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மை சோதிக்க வரும் சிக்கல்கள் மிகப் பெரியவையாகத் தோன்றும். ஆனால் உண்மையில் அவற்றின் தீர்வு நம்மை சுற்றியே இருக்கும். இன்றைய கதை அரசனும் எளிய தீர்வும். ஒரு சிறிய சிந்தனை எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை சொல்கிற கதை இது. ஓர் அழகிய ராஜ்யம் இருந்தது. அதன் அரசர் அறிவிலும் அன்பிலும் சிறந்தவராக திகழ்ந்தார். அந்த ராஜ்யத்தின் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் செல்வம் செழிக்கும் வாழ்வை வாழ்ந்தனர். அங்கே வறுமையோ கலகமோ இல்லை. எங்கள் அரசர் எங்களின் கண்களைப் போல் எங்களை காக்கிறார், எங்களுக்கு தேவையானதை கொடுக்கிறார் என்று சொல்லி மக்கள் பெருமைப்பட்டனர். தாங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். ஒரு நாள் அரசர் ஒரு முடிவெடுத்தார். என் மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை நான் நேரில் காண வேண்டும். அரண்மனைக்குள் அமர்ந்து உத்தரவு போடுவது மட்டும் அரச நீதி அல்ல என்று கூறி தன் உடைமைகளை குறைத்துக் கொண்டு தனது ராஜ்யத்தின் மூலை முடுக்குகளில் கால்நடையாக பயணம் செய்ய தீர்மானித்தார். அரசரின் நடைப்பயணம் தொடங்கியது. அவர் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு சிறிய குடியிருப்புக்கும் சென்றார். அவர் மக்களோடு மக்களாக அமர்ந்து பேசினார், சாப்பிட்டார். அவர் ஒவ்வொருவரிடமும், உங்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா? உங்களுக்கு ஏதேனும் கஷ்டம் இருக்கிறதா என்று கேட்டார். அவர்கள் அனைவரும் ஒரே குரலில், அரசே, நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை? நாங்கள் பூரண மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம் என்று கூறினர். ராஜா மனநிறைவோடு தனது பயணத்தை முடித்துக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பினார். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற உண்மை அவருக்கு அளவில்லாத ஆனந்தத்தை தந்தது. ஆனால் இந்த நீண்ட கடினமான நடைப்பயணத்தால் அரண்மனைக்கு திரும்பிய சில நாட்களிலேயே அரசரின் கால்கள் தாங்க முடியாத அளவுக்கு வலிக்கத்தேன் தொடங்கின. அந்த வலி சாதாரணமாக இருக்கவில்லை. இரவில் தூங்கக்கூட முடியாமல் அவர் அவதிப்பட்டார். காரணம், அவர் இதற்கு முன் இத்தனை நீண்ட தூரம் நடந்ததில்லை. பல வாரங்கள் சென்றன. ஆயுர்வேத மருந்துகளும் சிறப்பு சிகிச்சைகளும் கூட ராஜாவின் கால் வலியை போக்கவில்லை. வலி ஒவ்வொரு நாளும் அதிகரித்தது. அப்போது ராஜா ஒரு யோசனையுடன் தனது அறை ஜன்னல் வழியாக வெளியே சாலைகளை பார்த்தார். இந்த சாலைகள் மிக மோசமாக இருக்கின்றன. கூழாங்கற்கள், முட்கள், மேடு பள்ளங்கள். இந்த சாலைகளில் நான் சில நாட்கள் நடந்ததற்கே எனக்கு இவ்வளவு வலி என்றால், என் ராஜ்ய மக்கள் தினமும் ஒவ்வொரு நாளும் இந்த சாலைகளில் நடக்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுவார்களோ என்று கவலை கொண்டார். உடனே அவர் தனது அவையை கூட்டினார். அமைச்சர்களே, நான் ஒரு முடிவு எடுத்துள்ளேன். எனது ராஜ்யத்தில் உள்ள அத்தனை கிராம சாலைகளையும் அத்தனை தெருக்களையும் மென்மையான தரமான தோலால் போர்த்த வேண்டும். ஒரு கூழாங்கல் கூட மக்கள் காலில் குத்திவிடக் கூடாது. என் மக்கள் இனி சிரமமின்றி நடக்க வேண்டும் என்று அவர் அதிரடியாக உத்தரவிட்டார். அரசரின் உத்தரவை கேட்டதும் அங்கிருந்த தலைமை அமைச்சர் திகைத்து எழுந்தார். மன்னம், நீங்கள் சொல்வது சாத்தியமில்லை. நம் ராஜ்யம் கடலில் மிதப்பது போன்றது. அத்தனை பெரிய ராஜ்யத்தின் அனைத்து சாலைகளையும் தோளால் மூடுவது என்பது மிக பெரிய முயற்சி.
இதற்கு பல ஆயிரக்கணக்கான கால்நடைகளின் தோல் தேவைப்படும், கோடிக்கணக்கில் பணம் செலவாகும். இதை செய்ய ஆரம்பித்தால் பல வருடங்கள் ஆகும், மேலும் நமது கருவூலமும் காலியாகிவிடும் என்று எச்சரித்தார். அரசரும் அமைச்சர்களும் பல நாட்கள் விவாதித்தனர். அரசரின் மனமோ என் மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது. ஆனால் அமைச்சர்களின் வாதங்களும் நியாயமாகவே இருந்தன. அந்த சிக்கலான சூழலில் அரசவைக்கு ஒரு சாதாரண அறிவுள்ள நபர் வந்தார். அவர் அரசருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு மெதுவாக பேச ஆரம்பித்தார். மன்னர் பெருமானே, நீங்கள் உங்கள் மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கிறீர்கள். அதற்காக ராஜ்யம் முழுவதையும் தோலால் போர்த்த திட்டமிடுகிறீர்கள். அதற்கு பதிலாக நீங்கள் ஏன் உங்கள் ராஜ்யத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இரண்டு மென்மையான தோல் செருப்புகளை அல்லது பாதணிகளை வழங்கக்கூடாது? இந்த செருப்புகளால் மக்கள் தங்கள் ராஜ்யத்தில் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மூலைக்குச் சென்றாலும் அவர்களின் கால்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நமது செலவும் குறையும், மக்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்று அந்த அறிவாளி கூறினார். இந்த எளிய தீர்வை கேட்டதும் அரசர் வாயடைத்துப் போனார். நான் இதை இத்தனை பெரிய சிக்கலாக கருதினேனோ, அதற்கு இவ்வளவு சுலபமான தீர்வு இருக்கிறதா என்று வியந்து அந்த நபருக்கு பரிசு கொடுத்து பாராட்டினார். நாம் கற்கும் இரண்டு வாழ்வியல் பாடங்கள். ஒன்று, எளிமையே மேன்மை. விஷயங்கள் பெரும்பாலும் எளிமையானவைதான். நாம் தான் நம் சிந்தனையால் அதை கடினமாக்கி மிகப்பெரிய சுமையாக மாற்றிக்கொள்கிறோம். இரண்டு, தன்னை மாற்று. நாம் எப்போதும் உலகத்தையோ மற்றவர்களையோ சூழ்நிலையையோ மாற்றவே முயற்சிக்கிறோம். உலகை மாற்றும் முன் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. மிகப்பெரிய தீர்வுக்கு மிகப்பெரிய முதலீடு தேவையில்லை. நாம் செய்யும் சிறிய மாற்றம் போதும். உலகின் மாற்றம் நம்மிடம் இருந்தே தொடங்குகிறது.